அரசோட நலத்திட்டங்கள் கிடைக்காதுன்னு மக்களை மிரட்டியும் காவல்துறை மூலமா பல்வேறு நெருக்கடிகள் கொடுத்தும் போக்குவரத்து பிரச்சனைகளை உண்டாக்கியும் அதிமுக கூட்டத்துக்கு தடை போட பல முயற்சிகள் செஞ்சாங்க. அமைச்சரே இல்லாம அமைச்சர் போல செயல்படுற செந்தில் பாலாஜியோட உள்ளடி வேலைகளை அதிரடியா முறியடிச்சு கோவையில கெத்து காட்டியிருக்காரு வேலுமணி. இதையெல்லாம் கேள்விப்பட்டு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு திமுகவோட தேர்தல் பொறுப்பாளர் யாரு தெரியுமா? ஊழல் கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டு வந்த செந்தில் பாலாஜி தான் பொறுப்பாளராம். ஏன் கோயம்புத்தூர்ல திமுகவுல வேற ஆளே இல்லையான்னு கவுண்டம்பாளையம் தொகுதி பெரிய நாயக்கன் பாளையத்துல ஆவேசமா பேசியிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி.
இந்த கோவை மாநகராட்சிக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அனைத்து நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி, ஒன்றியங்கள் அனைத்து பகுதியிலுமே அடிப்படை தேவை அத்தனையும் நிறைவேற்றுவதற்கு முனைப்புடன் செயல்பட்ட சகோதரர் அறிவிச்சார் SP Velumani அவர். தமிழ்நாட்டுக்கே இப்படி செய்யறான்னா தொண்டாமுத்தூருக்கு எப்படி செஞ்சிருப்பார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இங்க கூட மேம்பாலம் வேணும்னு இப்பவே கோரிக்கை வச்சுட்டாரு.
கோயம்புத்தூருக்கு எடப்பாடி பழனிசாமி வர போறாருன்னு தெரிஞ்ச உடனே முன்னாள் அமைச்சர் SP Velumani தலைமையில பல கட்ட ஆலோசனைகள் நடந்துச்சு. அம்மன் நாராயணன் ஏற்பாட்டுல பிரச்சார வாகனங்கள் எல்லாம் தயார் செஞ்சு ஒவ்வொரு ஊர்லயும் போய் பிரச்சாரம் செஞ்சாங்க. தகவல் தெரிஞ்சதால கோவையில எடப்பாடியார பார்க்க பெரும் கூட்டம் கூடியிருச்சு. ஆனாலும் மகளிர் உதவித்தொகைக்கு அப்ளிகேஷன் கொடுக்கறோம்னு கிராமத்து மக்களை அதிமுக கூட்டத்துக்கு போக விடாம செய்யறதுக்கான முயற்சிகள் நடந்துச்சு. ஆனா அதையெல்லாம் கண்டுக்காம மக்கள் கூட்டம் திரண்டதால திமுகவுக்கே பயம் வந்திருக்கு. உள்ளாட்சி பிரதிநிதிகள் மூலமா, கவுன்சிலர்கள் மூலமா பொய் பரப்புரைகள் நடந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி ஒண்ணு கூடி இருக்காங்க கோவை பகுதி மக்கள்.
கோவை மாவட்டம் முழுவதுமே எழுச்சியை பார்க்கிறோம். எங்க பார்த்தாலும் எழுச்சி.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தன்னோட பயணத்தை சென்டிமெண்டா தொடங்கினது திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் கூடுதல் பயத்தை கொடுத்திருக்கு. மேட்டுப்பாளையத்துல மக்களை துன்புறுத்திய மகிஷாசுரனை அம்பாள் வதம் செஞ்ச இடத்துல மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்துல வனபத்ரகாளியம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு. தேக்கம்பட்டி வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கு ஆரவள்ளி சூரவள்ளியை அழிக்க ஆசி வழங்கிய அம்பாள் அப்படிங்கிற பெருமையும் இருக்கு. அந்த தேக்கம்பட்டி வனபத்ரகாளியம்மன் கோயில் அருகில் இருக்கிற பவானி ஆற்றங்கரையில தான் புரட்சி தலைவி அம்மா கோயில் யானைகளுக்கான புத்துணர்வு முகாம்களை நடத்தினாங்க. திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பாலியல் வன்கொடுமைகள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலை தான் இருக்கு. நாட்டுல தீமைகளும் கொடுமைகளும் பெருகுனதால நாட்டு மக்களை காக்க வனபத்ரகாளியம்மன் கோயில்ல தரிசனம் செஞ்சு ஆசி வாங்கி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
கோவையில விவசாயிகள், நெசவாளர்கள், செங்கல் உற்பத்தியாளர்களையும் சந்திச்சு பேசியிருக்காரு. எடப்பாடியார் பயணம் சிறக்க கூட்டணி கட்சியான பாஜகவின் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக தேசிய மகளிரணி தலைவரான கோவை தெற்கு எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட தலைவர்களும் நேரடியா சந்திச்சு வாழ்த்து தெரிவிச்சாங்க. ரோட் ஷோ மூலமா மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்னு பயணம் தொடங்கின அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மேட்டுப்பாளையம், கவுண்டம்பாளையம் ரெண்டு தொகுதியிலையும் பல்வேறு இடங்களுக்கு போய் மக்களை சந்திச்சாரு. மேட்டுப்பாளையம் எம்எல்ஏவான AK Selvaraj, Goundampalayam எம்எல்ஏவான PRG Arunkumar மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாட்டுல முன்னாள் அமைச்சர் SP Velumani சத்தம் இல்லாம பெரும் கூட்டத்தையே கூட்டியிருக்காரு. இந்த கூட்டத்தை பார்த்த செந்தில் பாலாஜி மறுபடியும் கரூருக்கே ஓடி போயிடலாம்னு சொல்ற அளவுக்கு மக்களோட வரவேற்பும் எழுச்சியும் அமைஞ்சிருக்கு. முதல் நாள் கூட்டத்துக்கே அலறும் திமுக அடுத்தடுத்த நாள் சூறாவளி பயணத்தை பார்த்து என்ன செய்ய போறாங்களோ தெரியல. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.